வணக்கம் அவர்களே. ஒரு ஈழத்தமிழர் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருக்கிறார். அதை விட இன்னும் பல உயரத்தை அடைகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருந்தும் அவர் வந்து அதை வந்து தவற விட்டிருக்கிறான்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இல்லைன்னு சொல்லி தான் தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தவிர்த்து இருக்கிறார். கிட்டத்தட்ட பல மில்லியன் இன்றைக்கு அவர் உழைத்திருக்க வேண்டிய ஒரு நபர் ஒரு அளவான லாபத்தோட இல்லை ஒரு அளவான காசோட இது இவ்வளவு காணும் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறுத்தி இருக்கிறார். யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், தோசை குமார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற எல்லா ரசிகர்களாலுமே வந்து திருக்குமார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறவர். இவர் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர், பூர்வீகமாக கொண்டவர். இப்ப நியூயார்க்ல வந்து ஒரு ஃபேமஸ் ஆயிருக்கார். இப்ப இல்லை, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னமே வந்து இவர் மிகப்பெரிய பிரபலமாக இருக்கிறார். இன்னும் அதே அந்த வேகம் தாண்டாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்னு சொல்லிக்கொள்ளணும். நியூயார்க் ஸ்கொயர் பார்க் தெருக்கல்ல வந்து இவர் தோசை கடை, சொந்தமாக ஒரு தோசை கடையை போட்டு, அதாவது தள்ளு வண்டியில தோசை கடையை போட்டு ஃபேமஸ் ஆயிருக்கிறார். இவர் கலிபோர்னியால சுத்தி வருகிற எல்லா அமெரிக்க சிட்டியில இருக்கிறவங்க வந்து ரசிகர்கள் இருப்பதாகவும் இவருடைய தோசைக்கு வந்து தனி பிரியர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடல் தாண்டி ஜப்பான் வேற ஒரு இடங்கள்ல இருந்து வர சுற்றுலா பயணிகள் கூட இவரது தோசை சம்பந்தமாக வந்து மிகவும் சிலாகித்து தங்களுடைய இணையதளங்கள், தங்களுடைய டிராவல் வெப்சைட்டுகள் எல்லாமே வந்து எழுதி வருவதாக சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தையும் அந்த தோசைக்குரிய ஃபேனையும் வந்து இவர் சேர்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பல நூறை தாண்டி ஆயிரத்தை தாண்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவரை பற்றி புத்தகங்கள் கூட வந்து எழுதப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் ஒரு நீச்சல் ஆசிரியராக இருந்த இவர் ஆஹ் நியூயார்க்கு குடிபெயர்ந்து அதுக்கு பின்னர் வந்து தான் தன்னுடைய தாயிடமும் பாட்டியிடமும் கற்ற அந்த தோசை இதை வந்து வச்சு ஒரு தொழில் வந்து முதல் ஆரம்பத்துல வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்திருக்கிறார். அதுக்கு பிறகு இதை வச்சு தான் தன்னுடைய தாய் பாட்டியிடம் படிச்ச அந்த விஷயங்களை வச்சுக்கொண்டு ஒரு காரமான தோசையை வந்து அறிமுகப்படுத்தி செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு வெள்ளைக்காரர் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி சீஸ் மசாலா தோசைன்னு சொல்லி பல வெரைட்டியில வந்து செய்ய வழிகிட்டு இருக்கிறார். அவர் அவர் தொடர்ச்சியாக வந்து அவருடைய உழைப்பு வந்து கை கொடுத்திருந்தது. ஒரு கட்டத்துல மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தார். பலர் வந்து இவருக்கு அந்த இந்த தோசைக்கு வந்து அடிமையாகி தொடர்ந்து, அதாவது வீட்டுல சுடு சா தோசை சுட்டு சாப்பிடக்கூடிய தமிழாக்களை வந்து இல்லை இவற்றை கடை திருக்குமாற்ற கடையில போயிட்டு சாப்பிடணும் அப்படின்ற அளவுக்கு அவருடைய தோசை என்ற பக்குவமும் கறியிலும் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மிகவும் பழகிறதுக்கு நல்ல ஒரு பக்குவமான ஒரு நபர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணமாகி அவருக்கு ஒரு மகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் இருக்கைதான் வந்து அவரிடம் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகிறது. முக்கியமாக இந்த கேள்விதான் வந்து நீங்க ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறீர்கள், இவ்வளவு மக்கள் உங்களை நம்பி இருக்கிறார்கள், இவ்வளவு ஃபேன் ஃபாலோவிங் எல்லாம் இருக்கேக்க, நீங்கள் ஏன் ஒரு நிரந்தரமான ஒரு பெரிய கடைக்கே நீங்க அந்த அந்த கடைக்கே நீங்க போகல, ஒரு அப்படி ஒரு பிசினஸுக்கே நீங்க மாறையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. இது சர்வசாதாரணமாக எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாங்களும் கூட வந்து அப்படித்தான் யோசிப்போம். இவ்வளவு தூரம் வந்துட்டு இவ்வளவு எல்லாம் ஆட்கள் இருக்குது, பெரிய கடையை போட்டுட்டு நடத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர்கள் அதுக்கு அளித்த பதில் வந்து மேல ஒரு மிக தத்துவார்த்தமான புலம்பெயர் தமிழர்களாக சரி, ஈழத் தமிழர்களாக சரி, எல்லோருக்குமே வந்து தேவையான ஒரு பதில். இந்த மாதிரி நபர்கள் எங்களுக்குள்ள இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து தெரியணும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தனக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி, அதாவது என்ன, ஆஹ் தான் பெரிய கடை ஒன்று போட்டால் மில்லியன் கணக்கில் உழைக்கலாம், அதோட பிறகு ஒவ்வொரு மாவட்டங்கள் மாகாணங்களுக்கெல்லாம் வந்து அதை வந்து விரிவுபடுத்தி ஒரு ஒரு பெரிய செயின் நெட்வொர்க்கை வந்து உருவாக்கலாம். அப்ப அதே நீங்க செய்யல, அந்த பல மில்லியன் பெறுமதியான ஒரு தொழிலை நீங்களே என்ன உங்களை கையில இருக்குது எல்லாம் திறமை இருக்குது, உங்களுக்கு உங்களை உங்களை சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க, உங்களை தோசையை நீங்கள் அதையும் செய்யலை என்று கேட்டதுக்கு தான் அவர் சொல்லியிருந்தார், இல்லை எனக்கு இந்த தள்ளுவண்டில் இது வந்து காணும், தான் வந்து அந்த அவ்வளவு தூரத்துக்கு அதுக்கு போக விரும்பல. காரணம் தன்னுடைய சுதந்திரத்தையும் நிம்மதியையும் வந்து தான் வெறும் அஹ் பணத்துக்காக வந்து அடகு வைக்கிறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த தள்ளுவண்டியிலேயே போதுமான வருமானம் வருது, இதுவே தனக்கு மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மகிழ்ச்சிக்காகத்தான் தான் இந்த தொழிலை செய்வதாகவும் வந்து சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். காரணம் நீங்க யோசிச்சு பாருங்க, எங்க டாக்டர்லாம் வெளிநாடுல எப்படி தெரியுங்க, ரெண்டு வேலை மூன்று வேலைன்னு சொல்லி எங்க காசு காசு காசுண்டு ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அந்த காசு காசுண்டு ஓடிக்க எங்க காசு கிடைக்கும் மட்டும் தான் பார்ப்போம். அப்ப அப்படி கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. ஆனால் இவரை பாருங்க எதிர்மறையா இருக்கிறார், இல்ல இது காணும் என்றத சொல்றார். எப்பவுமே வந்து இதுதான் பிரச்சனை. சொன்னாங்க நாங்கள் ஓடிக்கொண்டிருக்க நாங்கள் ஒரு கட்டத்துல எங்களையே மறந்து நாங்கள் அந்த ஓட்டத்துக்கே ஏத்த மாதிரியே மாறி ஓடிக்கொண்டே இருப்போம். உங்களுக்கு தெரியாது எங்க நிப்பாட்டணும்னு சொல்லி. ஆனால் எங்க நிப்பாட்டணும் எவ்வளோத்தோட காணும் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவு நம்ம வாழ்க்கையில இருக்குது. அது மிக சிலர் மட்டும்தான் வந்து அதை சரியாக தெரிவு செய்து கொள்ளணும்னு தான் சொல்லணும். அவங்க தான் உண்மையிலேயே சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனால் இங்க என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், இந்த இப்படி சந்தோஷமா வாழ்றவங்க வந்து உண்மையில எங்களுக்கு வெளியில தெரியுது இல்லை. வெளி உலகம் வந்து அவங்களை கண்டுகொள்றது இல்லை. கண்டுகொள்றதுன்னு சொன்னா அவன் அவன் பாட்டிலேயே சந்தோஷமா இருந்துட்டு போயிடுவான். வெளி உலகத்துக்கு அவன் எப்படி சந்தோஷமா இருக்கிறான் எப்படி என்றதில் அவன் இருக்கிறானான்றது கூட தெரியாத அளவில் இருக்கும். அதுவும் வந்து உண்மையில அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு தான். காரணம் அப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க இருக்கான்னு சொல்லி சொன்னாலே உலகத்துக்கு பிடிக்காது, எப்படியும் குழப்பிடுவாங்க. அப்ப அதெல்லாம் தாண்டி தான் வந்து அவங்களை வந்து இந்த மாதிரி இருந்து கொள்றாங்க. எப்பண்டா இந்த எப்ப எந்த விஷயத்தை நிறுத்தணும் தவிர்க்கணும் அப்படின்றத வச்சுக்கொண்டுதான். ஒரு வேளை ரெண்டு வேளை ஐம்பது ரூபாவோ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா கூட வந்தாலே ஓ ஆ வந்து ஓடக்கூடிய அளவில் தான் வந்து புலம்பெயர்ந்த சமுதாயம் வந்து தமிழ் சமூகம் இருக்கேக்க இவ்வளவு மில்லியன் ஒரு மில்லியன் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு வந்து தன்னை கையிலேயே திறமையும் வச்சிருக்கார். அவர் கடை போட்ட வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கேக்க அதை வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு தவிர்க்கிறது வந்து அவருக்கு ஒரு ஆழமான ஒரு விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்குது, எங்க தன்னுடைய அந்த பயணத்தை நிறுத்தணும், எதோட இதை செய்யணும்னு சொல்லி. இவர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பலர் வந்து எங்களுக்குள்ள இருக்கணும், எங்களுக்கு தெரியல. காரணம் நாங்கள் வேகமா காசு காசு காசுன்னு ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டு இருக்க அப்படின்னால எங்களுக்கு இந்த மாதிரி நபர்களா தெரியாது. ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையை சரியா வாழ்ற நபர்கள் யாருன்னு கேட்டா இவர்களை தான் சொல்லணும். காரணம் இவங்க வந்து சரியா அந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வாழ்ந்து கொள்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த காசுன்ற மதிப்பும் சரியா தெரியுது, தங்களுடைய வாழ்க்கைன்ற மதிப்பும் சரியா தெரியுது. ஆனா எங்களுக்கு அப்படி இருக்கான்னு கேட்டா இல்ல, எங்களுக்கு என்ன எங்கண்ட வாழ்க்கையின் மதிப்பு தெரியவே தெரியாண்டு சொல்லிக்கொள்ளலாம், அது சீரோண்டே சொல்லலாம். காசுன்ற மதிப்பு மட்டும்தான். அப்ப எங்கண்ட வாழ்க்கை அடகு வச்சுட்டு தான் வந்து காசுக்கு பின்னுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா அங்க அவர் அப்படியா இல்ல, இந்த மாதிரி இவர் மட்டும் இல்ல வேற பலரும் வந்து இருக்கணும். ஆனா என்ன இந்த மாதிரி தங்கம் வைரமான ஆட்கள் வந்து அரிதாத்தான் வந்து எங்களோட சமுதாயத்தில் இருப்பாங்க. எங்கண்ட கண்ணுக்கு இதில் தெரியுறதுக்கு வாய்ப்பு இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம்.
எங்களுக்கு விளங்கியிருக்கு. நாங்கள் உங்களுக்கு அதை வந்து அந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறோம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.